உங்களை யாராவது கஷ்டப்படுத்தினாலும் சரி, இல்லை உங்களை யாராவது கிண்டல் பண்ணாலும் சரி, இல்லை உங்களை அசிங்கப்படுத்தினாலும் சரி, அதுக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் கூட நீங்கள் ஃபீல் பண்ணவும் கூடாது. அதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி கவலைப்படவும் கூடாது. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய வேலை உங்களை அழ வைக்கணும், உங்களை ஃபீல் பண்ண வைக்கணும், உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. ஏன்னா அவங்க சும்மா இருக்காங்கல்ல, வேற என்ன பண்றது? அவங்க உங்களெல்லாம் பத்தி பேசினாதான் அவங்களுடைய டேவே வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, அஹ் இன்னும் நிறைய சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, கிண்டல் பண்றாங்க, என்னை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. வந்துட்டு உங்களுடைய ஒர்க்கை, உங்களுடைய டெய்லி ரொட்டீனை நீங்கள் டே பை டே பண்ணிக்கிட்டே இருக்கணும். வந்துட்டு அவங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகிடும். மற்றவங்களுக்காக நீங்கள் வாழல, உங்களுக்காக நீங்கள் வாழுங்க.